முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் இப்படி சொல்லி முதலமைச்சராக மு க ஸ்டாலின் பதவி ஏற்றுக்கொண்ட போதே நம்பிக்கை துளிர்விட ஆரம்பிச்சது. பதவி ஏற்றதுமே மக்கள் நலத்திட்டங்களை, குறிப்பாக பெண்களுக்கான திட்டங்களை செயல்படுத்த தொடங்கிச்சு திராவிட மாடல் அரசு. அன்னைக்கு மட்டும் இல்லை, இன்னைக்கும் இந்தியாவுக்கே முன்னுதாரணமாக இருக்குது திராவிட மாடல் அரசு. திமுக உருவாக்கிய இடஒதுக்கீடுன்ற சமூக நீதி தத்துவத்தை பல மாநிலங்கள் பின்பற்றிட்டு இருக்கு. மாநில சுயாட்சின்ற தத்துவமே திராவிட இயக்கம் கொடுத்த கொடை தான். பெண்களுக்கு சொத்துரிமையை திமுக அரசு தான் செயல்படுத்துச்சு. அதுக்கப்புறம் நாடே இந்த சட்டத்தை பின்பற்ற ஆரம்பிச்சுது. இப்படி நாட்டுக்கே முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது திராவிட மாடல் அரசு. மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து திட்டம் பெண்கள் சுயசார்பை எட்ட வழிவகுக்குது. இந்த திட்டத்தை கர்நாடகா மாநிலம் அமல்படுத்தியிருக்கு. பல வட மாநிலங்களும் கட்டணமில்லா பேருந்து திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிச்சிருக்கு. கலைஞர் மகளிர் உரிமை தொகையா குடும்பத் தலைவிகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருது திராவிட மாடல் அரசு. இந்த திட்டத்தை தேசிய கட்சிகளே தங்கள் தேர்தல் வாக்குறுதிகளில் வச்சிருக்காங்க. ஆந்திராவில் ஆளும் ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் தேர்தல் அறிக்கையில் பெண்களுக்கு மாதந்தோறும் உரிமை தொகை வழங்குவோன்னு சொல்லியிருக்காங்க. மகாலட்சுமி திட்டத்தின் கீழே ஆண்டுதோறும் வறுமையில் வாடும் பெண்களுக்கு ரூபாய் ஒரு லட்சம் வழங்கப்படும்னு காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்கு. திராவிட மாடல் ஆட்சியில் உருவாக்கின மகளிர் உரிமை தொகை திட்டம் காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையில் வெளிவந்திருக்கு. இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் போன்ற திட்டங்களை பல்வேறு மாநில அரசுகளும் பின்பற்ற ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன திராவிட மாடல்னு கேட்குறவங்களுக்கு சமூக நீதியை மையமாக கொண்டிருக்கிற இத்தகைய திட்டங்களே பதிலாக இருக்கும்.